காலையில் 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குனதுலேருந்தே ஒவ்வொரு நடிகர்களும் அரசியல்வாதிகளும் ஓட்டு போடுறாங்க. எல்லார பற்றியும் ஊடகங்களில் செய்தி வந்தது. ஆனால் சோஷியல் மீடியாவை ஒரு ஸ்ட்ராம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அதிரடியாக புரட்டி போட்டது அப்படின்னா vijay வந்து ஓட்டு போட்ட விஷயம் தான். அவருடைய ஃபோட்டோஸு, வீடியோஸு இது எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரல் தான். ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாராலையும் ஷேர் பண்ணப்படுது. இதுக்கு முன்னாடி இது எப்போல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி அரசியலுக்கு வராருன்னு சொன்னப்ப மாநில ஊடகங்கள்லேருந்து தேசிய ஊடகங்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து அதை செய்தி ஆக்குனாங்க. அதன் பிறகு இது எப்பயுமே நடக்கலை. இப்போ விஜய்க்கு வந்து அது மாதிரியான ஒரு பெரிய மாஸ் கிரியேட் ஆயிருக்க மாதிரி தெரியுது. அங்கே வந்த ரசிகர்கள் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை மீடியாவோட அட்டென்ஷனாக இருக்கட்டும், அவர் பண்ண சின்ன சின்ன அந்த அவர் வந்துட்டு போன நேரத்தில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோமோ அதை டீகோட் பண்ணுறதா இருக்கட்டும், இது பெரிய ஓரளவு பெரிய ஹைப்பாக இருக்குது. உண்மையிலேயே கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஹைப்பா இல்லை ஊடகங்கள் டிஆர்பிக்காக இது பண்ணுதுன்னு எப்போவுமே ஒரு விமர்சனம் இருக்கும். நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ நம்ம 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி எலெக்ஷன் கவரேஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இன்றைக்கி ஃபுல்லாக ஊடகங்கள் இதை பற்றி மட்டும்தான் பேச போகிறாங்க அப்படின்னு. அன்றைக்கி டேயில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்டோட எலெக்ஷன், அந்த எலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா அந்த எலெக்ஷனில் முக்கியமான ஒரு டாப்பிக்காக vijay டாபிக் தான் இருந்தது. vijay யாருக்கு வந்து ஆதரவு அளிச்சிருக்காரு? ஏன்னா ஊடகங்களை பொறுத்தவரையில் அந்த ஸ்க்ரீன் டைம்ன்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் அடிப்படையில் கொடுக்குறாங்க. யாரை பற்றி எந்த டாப்பிக்கை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா அதுக்கு நல்ல ரீச் கிடைக்கும், அதுக்கு வரவேற்பு உண்டு, வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. இப்போ அப்போவே வந்து விஜய்க்கு நிறைய ப்ராமினன்ஸ் இருந்தது. இப்போ வந்து அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டார். அப்போ இந்த டயத்தில் வந்து விஜயே பார்த்தோன்னா இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப சோர்வாக தான் அந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு வந்திருந்தார். முன்னாடி மாதிரி ரொம்ப கலகலப்பாக வந்த மாதிரி தெரில, ரொம்ப டயர்டாக வந்த மாதிரி இருந்தது. பார்த்தோன்னா கையில் வந்து ஒரு பேண்டேஜ் எல்லாம் போட்டிருந்தார். நம்ம கூட அந்த வீடியோ பண்ணியிருந்தோம், ரஷ்யாவில் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணும்போது விபத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு டயர்டான ஒரு ஃபேஸாக தான் அது இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே கிரவுண்டில் அவ்வளோ மக்கள் வந்து ஆர்வம் காமிக்கிறாங்க விஜயை பார்க்கறதுக்கும். ஊடகங்களில் அவருக்கான ஸ்க்ரீன் டைம் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த நாளில் நடந்த வாக்குப்பதிவுலேயும் vijay போன அந்த வாக்குச்சாவடி மையத்தில் தான் நிறைய க்ரௌடு இருந்த மாதிரி பார்க்க முடிஞ்சது. விஜயை பார்க்கணுன்ற ஆர்வத்தோடு வந்தவர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஊடகங்கள்லேயும் கூட அதை நம்ம வந்து பெரிய அளவில் வந்து ஹைப் பண்ணி அதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அது போட்ட மாதிரி தெரிஞ்சது. இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, விஜய்க்கு இருக்கக்கூடிய ப்ராமினன்ஸ் அப்படின்றது not only மீடியாவில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து வைவ் ஆஃப் பண்ணிட முடியாது. கிரவுண்ட்லேயுமே அதுக்கான ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக புதிய வாக்காளர்கள் மத்தியில் வந்து vijay வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். இப்போ நம்ம இந்த எலெக்ஷன் அப்போ வந்து நிறைய நபர்கள்ட்ட பேசினோம். பேசும்போது கிரவுண்ட் ரியாலிட்டி என்னவா இருக்குது அப்படின்னா, புதிய வாக்காளர்கள் யாரெல்லாம் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்களோ அவர்களை பொறுத்தவரையில் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய நபர்களை தாண்டி ஒரு புதிய நபர் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் கூட வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து ஓவர்வெல்மிங்கான ஒரு ரெஸ்பான்ஸ் கிரவுண்டில் இருக்குது. அதாவது படித்தவர்கள் மத்தியிலையும் புதிய வாக்காளர்கள் மத்தியிலையும் அண்ணாமலையுடைய அப்ரோச் அப்படின்றது பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து அங்கே இன்னொரு ஸ்ட்ராங்கான ஆல்டர்னேட்டிவ் தேவைப்படுது. இப்போ திமுக அதிமுக பிடிக்காம இன்னொருத்தருக்கு போடணும் அப்படின்னா அந்த இடத்துக்கான ஆட்கள் இல்லை ப்ராமினெண்ட்டான ஒரு கேண்டிடேட் அப்படின்றவர் இல்லை. ஸோ இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ப்ராமினெண்ட்டான கேண்டிடேட்டாக இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தோணுது.
இப்போ நீங்கள் சொல்கிறவங்க எல்லாருமே இப்போ vijay, அண்ணாமலை, சீமானு நம்ம இதில் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே நியூஸ் மேக்கர்ஸ். கண்டென்ட் வந்து இவங்களுடைய ஒரு கண்டென்ட் வருது அப்படின்னா அதை வந்து சோஷியல் மீடியாவில் கொண்டாடி தீர்த்துருவாங்க. vijayக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, சீமானுக்கான கூட்டம் இருக்குது, அண்ணாமலைக்கும் அவருடைய ஆதரவாளர் வட்டம் இருக்குது. இப்போ இதை மட்டுமே வச்சு நம்ம தீர்மானிக்க முடியுமா? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஒரு பிரபலமான ஒருத்தர் வரப்போறாருன்னு மீடியா வந்து காலையிலேருந்து பில்டப் பண்ணிகிட்டே இருக்காங்க. vijay எப்போ வருவார் வருவார் வருவார்னு ஒரு பில்டப் இருக்குது. அதுக்கப்புறம் vijay வராரு, அங்கே இருக்கிற கூட்டம், அந்த மாஸ் அப்படிங்கிறது vijay மாதிரி கெரியர் பீக்கில் இருக்க ஒரு நடிகர் கண்டிப்பாக இவ்வளோ கூட்டம் இருக்கும், அதில் நமக்கு டவுட்டே இல்லை. ஆனால் அது வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி vijay ஒரு லீடர் மெட்டீரியலாக மாற்றக்கூடிய அளவுக்கு மாறுமான்றதுன்னு கேள்வி.
இப்போ நம்ம vijay டாப்பிக்கை பேசுறதுனால இதை சொல்கிறேன். ஒரு குடும்பத்தில் வந்து vijay ரசிகர் இருக்காருன்னா அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் vijayக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது புதிய வாக்காளர்கள் மத்தியில் வந்து vijayக்கு ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது. ஸோ இப்போ அவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஆப் லான்ச் பண்ணோடனே இவ்வளோ லட்சம் பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது மிஸ்டு காலோட நம்ம கம்பேர் பண்ணி நிறைய விமர்சனங்கள் பண்ணாலும் கூட அது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தகவல் அப்படின்ற கேள்விகள் இருந்தாலும் கூட கிரவுண்டில் பார்க்கும்போது மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் பார்த்தோம்னா அவர்கள்ட்டே கூட வந்து vijay மேலே ஒரு பாசிட்டிவான இம்ப்ரெஷன் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னைக்கு vijayனுடைய ரசிகர்கள் மட்டுமல்லாது சீமானுடைய தம்பிகளும் vijayக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு நபர் வந்து ஆல்டர்னேட்டிவாக இன்னொருத்தர் வர்றாரு, அப்போ நம்மளுடைய கரங்கள் அப்படின்றது இன்னும் வலுவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது அவர்களுடைய பர்ஸ்பெக்டிவாக இருக்குது. ஆன் கிரவுண்ட் வந்து படித்தவர்கள் மத்தியில் வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் மத்தியில் வந்து vijayக்கு ஒரு ரோல் நிச்சயமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிக்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிச்சயமாக இப்போ அண்ணாமலைக்கு எவ்வளோ ப்ராமினன்ஸ் ஊடகங்களில் கொடுத்தாங்களோ, இர்ரெஸ்பெக்டிவாக அவர் வந்து என்னதான் பேசியிருந்தாலும், அக்ரெசிவாக வந்து ஒரு கமெண்ட் பண்ணாலும், இல்லை ஊடக செய்தியாளர்கள்ட்ட வந்து அவர் சண்டை போட்டாலும், என்னதான் பண்ணாலும் அவருக்கான ஸ்க்ரீன் டைம் வந்து கொஞ்சம் கூட இந்த 3.5 ஆண்டுகளில் குறையவே இல்லை. எல்லா நேரங்கள்லையும் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அது வந்து ஹெட்லைனாக மாறி இருக்கு. ஸோ இப்போ அந்த ஸ்பேஸை வந்து போட்டி போடுவதற்கு vijayயும் ஒருத்தராக வர்றாரு அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று.
இப்போ vijay பொறுத்த வரைக்கும் அவர் வெளியே வரும்போது அது ஆடியோ லான்ச்சாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஓட்டு போடுறதுக்கு எந்த வகையில் அவருடைய கட்சி நிகழ்ச்சியோ இல்லை மன்ற நிகழ்ச்சியோ எதுக்கு வந்தாலும் அவர் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக கட்டமைக்கிறார். வெளியில் வரும்போது நான் வந்து இவ்வளோ பெரிய நடிகன் என்ற அந்த அந்தஸ்தோடையோ இல்லை இவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி இருக்குன்ற அந்த கிரீடத்தெல்லாம் தலையில் வச்சுக்காம நான் ஒரு சாதாரண ஆள், உங்களுக்காக தான் நான் வரேன் அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்துறாரு. அதான் நான் எப்படி பார்க்கறதுக்கு இருக்கிறேன், என்னுடைய ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது, என்னுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குது, ஸ்டைலிஷாக இருக்கணான்னு சொல்லி ஒரு சராசரி நடிகருக்கு எந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்குமோ அது எதுவுமே இல்லாமல் vijay தன்னை மக்கள் முன்னாடி முன்னிறுத்துறாரு. ஆனால் மக்கள் அவரை எப்படி பார்க்க நினைப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
பொதுவாகவே உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் பார்த்தோம்னா ஒரு பொதுவெளியில் அப்பியர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர்களுடைய அரிதாரம் சரியாக இருக்கா, முகபாவனைகள்லாம் சரியாக இருக்கா, அவங்க வந்து சிகை அலங்காரம்லாம் சரியாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நடிகர்களும் நடிகைகளும் பார்த்துட்டு தான் வருவாங்க. இப்போ நம்மளே வந்து நிறைய நேரங்களில் இன்டர்வியூவில் நம்ம அதை கவனிச்சிருக்கோம். அவங்க சரியான மேக்கப்போடு தான் அவங்க வந்து அப்பியரே ஆவாங்க. இதில் ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா அதுக்கு கமலஹாசன் சார் வந்து எப்பயுமே அவருடைய எந்த இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை வந்து பொதுவெளியில் அவர் அப்பியர் ஆகிறா இருந்தாலும் அவர் வந்து சரியான முகத்தோற்றத்தோடு வருவார். அதுக்கான ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக வந்து நிற்பார். இதில் வந்து கவனிக்கத்தக்க ஒன்று அப்படின்னா இவங்கள்ட்டேருந்து மாறுபடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா ரஜினி சார். ரஜினி சாரை பொறுத்தவரையில் ரொம்ப நார்மலைஸாக பிஹேவ் பண்ணுவார். நீங்கள் வந்து அவருக்கு சூப்பர் ஸ்டார் இமேஜ் கொடுத்துருந்தாலும் படத்தில் தான் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக தெரிவாரே தவிர நார்மலாக அவர் வந்து உங்களை என்னை போல தான் நடந்துப்பார். ஸோ அதை வந்து அவர் நார்மலைஸ் பண்ணிட்டார். ஆன் அண்ட் ஆஃப் ரெண்டு இடத்துலையுமே வந்து அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது தான் நம்ம வந்து அப்படி தான் அவர் நம்ம எடுத்துக்கிறோம், அப்படி தான் நம்ம அவரை எடுத்துக்கிறோம். அதே மாதிரியான ஒரு பாணியை தான் விஜயுமே கடைபிடிக்கிறார் அப்படின்னு நான் தோணுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்த பிறகும் கூட அவர் வந்து எந்த வகையிலையும் தன்னுடைய தோற்றத்தை அவர் மாற்றிக்கவே இல்லை. ஒரே மாதிரியான அப்ரோச்சஸோடு தான் அவர் வந்து போகிறாரு. நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க, இன்னும் கூட சரியாக சீபிட்டு வந்திருக்கலாம், ஏன் வந்து இப்படி முடியெல்லாம் கலைஞ்சிருக்கு, இப்படி வரணும், இதை நிறைய இளைஞர்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்லாம் நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் விஜயை பொறுத்தவரையில் தன்னுடைய தோற்றத்தை வந்து நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். இது ஒரு பக்கம். இது இல்லாமல் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய vijay இருக்கார்ல, இப்போ ரொம்ப டயர்டாக வர்றாரு, இது எல்லாமே ஓகே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய vijay எல்லாமே வந்து நம்ம அவருடைய முந்தைய படங்களை வச்சு தான் இமேஜின் பண்ணி vijay ஒரு பெரிய ஹீரோ, நம்பர் 1 நடிகர், நல்ல நடனம் ஆடக்கூடியவர், எப்பயுமே வந்து இளமையாக இருக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தோடு நம்ம அவரை பார்க்குறோம். அதனால அவரை பற்றி நமக்கு தவறாக தெரியல. அந்த இமேஜ் தான், ஹீரோ இமேஜ் தான் இப்பயும் நமக்கு vijay மேலே இருக்குது. ஆனால் தீவிர அரசியலில் ஈடுபடும் போது இந்த இமேஜே வந்து எப்பயும் இருக்குமா அப்படின்னா அதில் பெரிய கேள்வி இருக்குது. vijay என்ன பேச போகிறாரு, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, ஒவ்வொருத்தரையும் அவர் எப்படி அட்ரஸ் பண்ணுறாரு, என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, இது எல்லாமே வந்து விஜய்க்கு இன்னொரு முகத்தை வந்து பில்ட் பண்ணும். அதில் ஊடகம் முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். இதுவரையும் வந்து vijay வர்றாரு, vijay போகிறாரு, எல்லாத்துக்கும் ஒரு ப்ராமினன்ஸ் இருக்குது. இனிமேல் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஊடகம் இன்னொரு இமேஜை வந்து கட்டமைக்க ஆரம்பிக்கும். அந்த இமேஜை வந்து vijay ரொம்ப கேர்ஃபுல்லாக கட்டமைக்க வேண்டியது அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக நான் பார்க்குறேன்.
விஜயோட அரசியல், விஜயினுடைய சமூகத்தில் அவருடைய ரோல் என்னவா இருக்குன்றதை டிஸ்கஸ் பண்ணோம்.
விஷாலை பற்றியும் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். விஷால் ரீசெண்டாக அவருடைய பப்ளிக் அப்பியரன்ஸ்லையும் அவர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணுறாரு. சாப்பிடும்போது வந்து எம்மதமும் சம்மதம்னு சொல்கிற மாதிரி எல்லா மதங்களுடைய கடவுளையும் வணங்குற மாதிரி பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா 2026 நான் கட்சி தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறேன்னு சொல்கிறது, இன்னைக்கு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஓட்டு போட வர்றது, இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு? இப்போ பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, தமிழ்நாட்டில் எப்போவுமே மக்களுக்கு சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வருவதில் ஒரு கோபமும் வெறுப்பும் இருக்கும். ஏங்க நீங்கள் வரீங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு கோபம் இருக்கும். ரஜினி வரும்போதும் அதை நிறைய பேர் பண்ணாங்க. ரஜினி முன்னிறுத்தும் போது டக்கு டக்குன்னு மற்ற நடிகர்கள்லாம் அவருக்கு எதிராக பேசுறது இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. விஜய்க்கு ஒரு பாசிட்டிவான பிராண்டிங் தான் இருக்குது. இது வரைக்கும் அவர் வந்து நெகட்டிவிட்டிக்குள்ளே எங்கேயுமே போகல. அப்போது விஷால் இந்த பக்கம் வந்து நிற்கும் போது கம்பேர் பண்ணுவாங்கல்ல, பாருங்க இந்த பக்கம் விஷால் விஜய்லாம் அரசியலுக்கு வராங்க, இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் வர்றதுக்காக அவர் ஏதாவது முயற்சி பண்றாரா, இல்லை வேற யாராவது அதை முயற்சி பண்றாங்களா அவர் மூலமா?
விஷாலை பொறுத்தவரையில் அவர் ஏற்கனவே நிறைய எதிர்மறை விமர்சனங்களை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அவர் வந்து அரசியலுக்கு வரணும்னு இன்னைக்கு நேற்று பேசல, தொடர்ச்சியாக அவர் பேசிட்டு இருக்காரு. ஒரு இதில் நாமினேஷன்லாம் ஃபைல் பண்ணார் ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில்.
ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில்.
ஸோ அது மாதிரி நிறைய வேலைகள் அவர் பண்ணியிருக்காரு ஏற்கனவே. ரெண்டாவது, அவர் என்ன மாதிரியான அப்ரோச்சஸ் பண்ணுறாரு அப்படின்றது ஆல்ரெடி is exposed. அவரை பற்றி தெரிந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு. அவருக்கு வந்து ஏற்கனவே நிறைய வாய்ப்புகள் வந்து ஒரு தலைமை பொறுப்புலேருந்து செயல்படுவதற்கு நடிகர் சங்கத்திலே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது எதையுமே அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டதா தெரியல. இன்ன வரையும் கூட அந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்படலை. ரெண்டாவது, அதில் நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அந்த நடிகர்கள் வட்டாரத்துக்குள்ளே விஷால் மேலே நிறைய கோபத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் அவர் அறியப்படுறாரு. இந்த மாதிரி நிறைய
இல்லை எப்பவுமே அதை மீடியா அட்டென்ஷனுக்காக மட்டுமே பண்றாரா? அந்த மாதிரி தானே சிலது தோணும்.
அதான் ஒரு மீடியா அட்டென்ஷனுக்காக பண்ணுறாரு அப்படின்ற ஒரு தோற்றம், சிந்தனை வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியுது. அவங்கள்ட்ட அவரை பற்றி பேசும்பொழுது இல்லை அவரை பற்றி விசாரிக்கும் போது அவர் ஒரு மீடியா அட்டென்ஷன் சீக்கருங்க அப்படின்ற லெவலில் தான் அவங்க சொல்கிறாங்க. விஷாலுக்கு வந்து இனிஷியலாக அவருடைய ஆரம்ப காலகட்ட படங்கள் இருக்குல்ல, சண்டைக்கோழி, அது வரையுமே கூட திமிரு, இதெல்லாமே ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு இமேஜை கட்டமைத்த படங்கள். ஒரு வளர்த்தியாக ஒரு கருப்பாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு ஹீரோவாக வர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு கான்ஃபிடென்ஸை நிறைய பேர்த்துக்கு கொடுத்தாரு. அவர் மேலே ரொம்ப பாசிட்டிவான ஒரு இமேஜ் பில்ட் ஆச்சு. ஆனால் அதற்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு நேரோ மைண்டடாக இருக்குது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா தேர்தல்களையும் போய் போட்டியிடணும்னு நினைக்கிறது, ஒரு லாங் விஷன் இல்லாமல் பண்ணுறது, ரெண்டாவது அவருடைய கம்யூனிட்டி அப்படின்றது ஒரு பெரிய பேக்கேஜ் அவருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் விஜயோட விஷாலை கம்பேர் பண்ணுவாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல, அப்படி வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா விஜய்க்கு அடுத்தடுத்த இடங்களில் இருக்கக்கூடிய நடிகர்கள்னு பார்த்தோம்னா பெரிய நடிகர்கள் அஜித், சூர்யா, விக்ரம் இவங்க தான் இருக்காங்களே தவிர விஷால் இல்லை. விஷாலை பொறுத்தவரையில் ரொம்ப நாளைக்கு கழித்து மார்க்காண்டனி தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. I think இனி வரக்கூடிய படம் ரத்னமா, அந்த படமும் வந்து நல்லா போகும்னு நினைக்கிறேன். அதோடைய ஜானரை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஸோ அதனால் விஷாலை பொறுத்தவரையில் லாங் வே டு கோ.